அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரெண்டு மூட்டை ரெண்டேகால் மூட்டை கூட வருங்க. அது டீசல் கம்மியாக குடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் சின்ன இன்ஜின் போட்டு பண்ணுறேங்க.
வணக்கம் நண்பர்களே, டிஎன்ஜி கிரியேஷனுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயி ஒருத்தர் எளிய முறையில் கடலை பறிக்கும் இயந்திரத்தை வடிவமைச்சிருக்காரு. அது எப்படி வடிவமைச்சார், எப்படி வேலை செய்யுதுங்கிறத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
அண்ணா வடிவமைச்சிருக்கிற கடலை பறிக்கும் இயந்திரத்தை நம்மளே கொஞ்சம் பரிசோதிச்சு பார்ப்போம், எப்படி வேலை பண்ணுது அப்படிங்கிறத. ஒரு நாலு செடி எடுத்து இயந்திரத்துக்குள்ளே விட்டால் நல்லா அழகாக தாங்க கடலைக்காய் பொறிக்குது. கொஞ்சம் பிடுங்க பிடுங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே பழக்கமாயிடும். முதல் முறை பண்ணுறதுக்கே இந்த அளவுக்கு கடலை வந்திருக்குது. அண்ணாவுடைய முயற்சிக்கு நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இந்த இயந்திரம் வேணுங்கிறவங்க காணொலியை முழுமையாக பாருங்கள். நேரில் வந்து ஒரு முறை இந்த இயந்திரத்தையும் பாருங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேருங்க?
எஸ் குமாருங்க.
அண்ணா நீங்கள் வடிவமைச்சிருக்கிற இயந்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவதுங்க இந்த இயந்திரம் வந்து சுலபமாக கடலை பொறிக்கிறதுக்கு வடிவமைச்சிருக்குங்க. ஆளுங்க வந்து இல்லை இப்போ பற்றாக்குறைக்கு வந்து நம்ம ஈஸியாக ஒரு நாலு செடி அஞ்சு செடி எடுத்து எடுத்து இந்த ரோலர் வந்து இதில் சுற்றுங்க. ரோலரில் காமிச்சிங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு காய் பூரா அந்த பக்கம் கொட்டிடுங்க. பிஞ்சு மண் எல்லாமே கீழே உளுந்துருங்க. உங்களுக்கு காய் மட்டும்தான் அந்த சைடு போகுங்க. இது வந்து ஆளுங்க வந்து கம்மியாக இருந்தால் ஒரு மூணு ஆள் எடுத்து காமிச்சாவே போதுங்க. ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இதை வடிவமைச்சிருக்குங்க.
ஆனால் இப்போ நீங்கள் வடிவமைச்சிருக்கிற இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் செயல்படுத்துங்க?
அதாவது இன்ஜின் வச்சு நான் பண்ணியிருக்கேங்க. டிராக்டரில் வந்து பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு டீசல் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அதிகமாகும். நமக்கு வந்து டிராக்டருடைய வேல்யூபிளும் அதிகங்கிறதுனால சின்னதாக ஒரு இன்ஜின் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டீசல் செலவும் சிக்கனங்க. நமக்கு tractor வந்து மற்ற வேலைக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க இன்ஜின் மட்டும் வச்சுட்டோம் அப்படின்ட்டு இன்ஜின் மட்டும் வச்சுருக்குங்க இதுக்கு.
ஆனால் இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிற இயந்திரத்தில் ஒரு மணி நேரத்துக்கு சராசரி எவ்வளோ காய்களுங்க பொறிக்கலாம்?
அதாவதுங்க காய் அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரெண்டு மூட்டை ரெண்டேகால் மூட்டை கூட வருங்க. அதே படிக்கு வந்து மேனுவல் ஆள் எடுத்து காமிக்கிறது வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக எடுத்து காமிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பொறிப்பு காய் வந்து எக்ஸசைஸாக கிடைக்குங்க. அதே படிக்கு காய் கம்மியாக இருந்ததுனாங்க அதுக்கு தகுந்த மாதிரி காய் கம்மியாக ஒரு ஒன்றேகால் ஒன்றரை அந்த மாதிரி கிடைக்குங்க. ஆளுங்க நல்லா ஸ்பீடாக எடுத்து கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸாக கிடைக்கும். சராசரி ஒன்றரை மூட்டை கம்மி இல்லாத உங்களுக்கு கிடைக்குங்க.
ஆனால் இப்போ நீங்கள் தனியாக இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் இன்ஜினில் இணைச்சி பயன்படுத்துகிறீங்க. இதுவே வந்து சாதாரணமாக நம்ம பிடிஓவில் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா அதை செயல்படுத்தினோம்னா அதுக்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசங்க?
அதாவது பிடிஓவில் போட்டிங்க அப்படின்னா டிராக்டரினுடைய இன்ஜின் ஹார்ஸ் பவர் அதிகமாக இருக்கனால டீசலில் வந்து அதிகமாக குடிக்குங்க மணிக்கு. இது வந்து டீசல் கம்மியாக குடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் சின்ன இன்ஜின் போட்டு பண்ணுறேங்க.
இது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ டீசலுங்க செலவாகுது?
அதாவது சின்ன இன்ஜின் பார்த்தீங்கன்னா இது ஒன்று டு ஒன்றே லிட்டருக்குள்ளே தாங்க ஒரு மணி நேரத்துக்கு போகுங்க.
பெரிய இன்ஜின் tractor இன்ஜினாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு ரெண்டே கால் ரெண்டரை வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நான் சின்ன இன்ஜின் வச்சு ப பண்ணி
அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாங்கண்ணா இந்த இயந்திரத்தை வடிவமைச்சு பண்ணிகிட்டு இருக்கீங்க?
கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நான் வந்து இந்த இயந்திரத்தை வடிவமைச்சு பண்ணேங்க. அதில் சின்ன சின்ன ஃபால்ட்லாம் இருந்ததுங்க. மறுபடியும் அதை சரி செஞ்சு போன வருஷம் முழுமையான போன வருஷம் சீசன் முடிகிற கண்டிஷனில் கரெக்டாக முழுமையான இது பண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. போன வருஷம் என்னுடைய தோட்டம் மட்டும் பறிச்சுக்கிட்டு வீட்டில் நிறுத்தியிருந்தேங்க. அப்புறம் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் அப்படியே வாடகைக்கு போயிட்டுருக்குதுங்க.
இப்போ இதை இந்த இயந்திரம் வடிவமைச்சதுக்கு உங்களுக்கு சராசரி எவ்வளவுங்க செலவாச்சு?
அதாவதுங்க, இந்த இயந்திரம் வந்து வடிவமைச்சதுக்கு வந்துங்க என்னுடைய மேன் பவர் இல்லாமல் நாற்பதாயிரம் ரூபா செலவாயிருக்குதுங்க.
இப்போ இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி இயந்திரம் வே- தனக்கு வேணும், நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாங்க. அவங்க வந்து பாட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க.
முன்கூட்டியே புக்கிங் பண்ணணும்.
ஆமாங்க, முன்கூட்டியே நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா எத்தனை பேர் பொறிக்கிற இயந்திரம் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரோங்க. மோட்டரை வச்சு பண்ணி தந்துடுறோங்க.
அண்ணா தயார் பண்ணியிருக்கிற கடலை பறிக்கும் இயந்திரத்தை வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் நேரில் வந்து இந்த இயந்திரத்தை எப்படி செயல்படுது அப்படின்னு பரிசோதித்து பார்த்துட்டு நீங்கள் பயிரிடுற கடலை ரகத்தை ஒரு நாலு செடி கொண்டு வந்து எப்படி பறிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு முன்பதிவு பண்ணி வாங்குங்க. இந்த இயந்திரத்தில் பறிக்கிற காய் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேதாரம் இல்லாமல் வருதுங்க. கோம்புகளும் முக்கால்வாசி நீக்கப்படுது. அண்ணா, உங்களுடைய விலாசம் சொல்லுங்கண்ணா.
S Kumar, Kilangadu, Chinnannampalayam, Gandhi Ashram post, Tiruchengode taluk, Namakkal district.
அண்ணா, உங்களுடைய ஃபோன் நம்பர், தொலைபேசி எண்.
என்ன என்னுடைய அலைபேசி பார்த்தீங்கன்னா seven double three nine zero double one four double one. இன்னொரு நம்பர் வந்துங்க nine eight four two eight four two eight double six.
அண்ணா, உங்களை எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் அழைக்கலாங்க?
காலையில் ஆறு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளேங்க. நான் வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை மிஸ்டு கால் இருந்தாலும் நான் மறுபடியும் கண்டிப்பாக பாட்டு கூப்பிடுவேங்க.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
நல்லதுங்க, நன்றிங்க.
மேலும் இந்த இயந்திரத்தை பற்றின தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய முகநூல் பக்கத்தை பின்தொடருங்க. மேலும் இயற்கை விவசாயம் சார்ந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுடைய முகநூல் குழுவில் இணைங்க. முகநூல் பக்கம், அதாவது ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் ஃபேஸ்புக் குரூப் ரெண்டினுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க, இணைஞ்சுக்கோங்க. மேலும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக், ஒரு விருப்பத்தை தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாயினும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கொண்டு போகிறதுக்கு மறக்காமல் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.